இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 45:17. நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையில் வெட்கப்பட்டு துக்கத்தோடு வாழ்கிற காலங்கள் இருக்கின்றன, இருந்தன. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி நீங்கள் வெட்கப்பட்டு மிகுந்த கலக்கத்தோடு வேதனையோடு வாழ்ந்த காலத்தை ஆண்டவர் தன் மனதிலே வைத்திருக்கிறார். அந்த காலங்களை ஆண்டவர் அறிந்து நம்முடைய வெட்கத்தையும் கலக்கத்தையும் மாற்றி வெட்கப்படாமல் கலங்காமல் வாழும்படி நமக்கு உதவி செய்வார். அவர் இரட்சகர். அவர் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவதாக வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தரையே ஆராதனை செய்ய வேண்டும். அவரையே தொழுது கொள்ள வேண்டும். அவரே உயர்த்த வேண்டும். அப்படி செய்கிற போது நீங்கள் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. காட்.